யாழில் சாதாரண தர பரீட்சை நிலையத்தில் வெடித்த மோதல், மாணவர்கள் மீது தாக்குதல். யாழ்ப்பாணத்தில் காப்போத சாதாரண தர பரீட்சை நிலையம் ஒன்றில் மாணவர்களிடையே முறுகல் நிலை காரணமாக கைகலப்பு ஏற்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் நேற்று காலை ஏழு முப்பது மணியளவில் வடமராட்சி கிழக்கு மருதங்கேணியில் இடம்பெற்றது. மேலும் வடமராட்சி கிழக்கு மருதங்கேணியில் அமைக்கப்பட்டுள்ள காப்போத சாதாரண தர பரீட்சை நிலையம் ஒன்றில் இரு பாடசாலைகளின் பரீட்சை நிலையமாக அமைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழில் வேட்பு மனுக்களை தாக்கல் செய்த தமிழரசுக் கட்சி. இலங்கை தமிழரசுக் கட்சி யாழ் மாவட்டத்தில் உள்ள பனிரெண்டு உள்ளூராட்சி சபைகளுக்கான வேட்பு மனுக்களை இன்று தாக்கல் செய்துள்ளது. யாழ் மாவட்ட செயலகத்தின் தேர்தல் தெரிவத்தாட்சி அலுவலகத்தில் மாவட்ட செயலாளரும் தெரிவத்தாட்சி அலுவலருமான பிரதீபன் முன்னிலையில் தமிழரசுக் கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தலைமையில் வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் யாழிலுள்ள ஐந்து பிரதேச சபைகளுக்கான வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டதுடன் இன்று ஏனைய பனிரெண்டு உள்ளூராட்சி சபைகளுக்கான வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. தடுத்து வைக்கப்பட்டுள்ள தேசபந்து தென்னகோன். விளக்கமறியலில் வைக்கப்பட்ட காவல்துறை மா அதிபர் தேசபந்து தென்னகோன் அங்குனுகொல பெலச சிறைச்சாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். அதன்படி அவர் அங்குள்ள சாதாரண பகுதியில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. நேற்று காலை நீதிமன்றத்தில் சரணடைந்த தேசபந்து தென்னகோன் மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் இன்று வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். சிகரெட் வரி வசூலிக்கப்படும் முறை தவறு. நாட்டில் சிகரெட் வரி வசூலிக்கப்படும் முறை தவறானது என நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா தெரிவித்தார். நாடாளுமன்றில் இன்று வரவு செலவு திட்டம் மீதான குழுநிலை விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே இதனை தெரிவித்தார். அர்ஜுனா எம்பியிடம் ஐநூறு மில்லியன் ரூபாய் இழப்பீடு கேட்டு நோட்டீஸ். யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா எம்பியிடம் ஐநூறு மில்லியன் ரூபாய் இழப்பீடு வழங்க கோரி வழக்கறிஞர்கள் மூலம் நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பேஸ்புக் சமூக ஊடகத்தில் அவதூறான கருத்துக்களை வெளியிட்டதாக கூறப்படும் குற்றச்சாட்டு தொடர்பாக இழப்பீடு வழங்க கோரி வழக்கறிஞர்கள் மூலம் நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சிக்கிய ஆயிரக்கணக்கான முப்படையினர். சட்ட ரீதியாக சேவையிலிருந்து விலகாத முப்படைகளை சேர்ந்த பதினா முப்படைகளை சேர்ந்த ஆயிரத்தி அறுநூறிற்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த கைது நடவடிக்கை பாதுகாப்பு செயலாளர் சம்பத் துய்யகொந்தவின் உத்தரவின் பேரில் இடம்பெற்றுள்ளது. சட்டப்பூர்வமாக பதவி விலகாது பணியிலிருந்து தப்பி சென்ற முற்பட்ட முப்படை உறுப்பினர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் கடந்த பிப்ரவரி மாதம் இருபத்தி இரண்டாம் திகதி தொடங்கப்பட உள்ளன.
மீண்டும் பொருட்களின் விலையேற்றம். அத்தியாவசிய பொருட்களுக்கு வரி விதிக்க கூடாது என்ற அனுரவின் அரசில் தான் பொருட்களின் விலைகள் அதிகரித்துள்ளதாக புதிய ஜனநாயக முன்னணியின் களுத்துறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹித அபேகுணவர்த்தன குற்றம் சாட்டியுள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று உரையாற்றிய போதே ரோஹித அபேகுணவர்த்தன இதனை சாடினார். மேலும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்க்கட்சியில் இருக்கும்போது பால்மா பிள்ளைகளுக்கு மிகவும் முக்கியமானது பால்மாவின் விலையை குறைக்க வேண்டும் என தெரிவித்தார்.